தமிழக பட்ஜெட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு இன்ப அதிர்ச்சி, ஜாக்பாட் அறிவிப்புகள், நாற்பதாயிரம் பணியிடங்கள். தமிழக அரசு பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்கான பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. விபத்து காப்பீடு, கல்வி கடன் சலுகைகள், குறைந்த வாடகை வீடுகள் உள்ளிட்ட பல திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். அப்போது அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு சூப்பர் திட்டங்களை அறிவித்து இன்ப அதிர்ச்சியும் கொடுத்துள்ளார். அதாவது மாநிலத்தில் உள்ள தெரிவு முகைமைகளான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஆசிரியர் தேர்வாரியம் மற்றும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மற்றும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ஆகியவற்றின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் வெவ்வேறு அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களுக்காக இதுவரை ஐம்பத்தி ஏழாயிரத்தி பதினாறு அரசு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேர் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஆக மொத்தம் இந்த அரசு பொறுப்பேற்ற நாலு ஆண்டுகளில் எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு நபர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நாற்பதாயிரம் பணியிடங்களை நடப்பு நிதி ஆண்டிலேயே நிரப்பும் பொருட்டு உரிய நடவடிக்கைகளை அரசு துரிதமாக மேற்கொண்டும் வருகிறது. இந்நிலையில் அரசு அலுவலர்களுக்கு குறைந்த வாடகையிலான குடியிருப்புகளின் தேவையை அதிகரித்து வருவதை நிறைவு செய்யும் வகையில் சென்னை சைதாப்பேட்டை தாடண்டர் நகரில் நூத்தி பத்து கோடி ரூபாய் செலவில் இரண்டு லட்சம் சதுரடி பரப்பளவில் நூத்தி தொண்ணூறு சி வகை குடியிருப்புகள் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் நலத்திட்டங்களை நாட்டிலேயே மிக சிறப்பாக நிறைவேற்ற அயராது உழைத்து வரும் அரசு அலுவலர்கள் நலனை காப்பதில் நமது அரசு உறுதியாக உள்ளது. அதன் ஒரு பகுதியாக அரசு மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக அரசு அலுவலர்கள் தங்களுடைய ஊதிய கணக்கை பராமரித்து வரும் தமிழ்நாட்டின் முக்கிய வங்கிகள் அரசு அலுவலர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு கட்டணமின்றி பல சலுகைகளை அளித்திட முன்வந்துள்ளன. அரசு அலுவலர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்து போனாலோ அல்லது விபத்தின் காரணமாக நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீடு தொகையாக ஒரு கோடி ரூபாய் நிதியினை வழங்கிட வங்கிகள் முன்வந்துள்ளன. விபத்தில் இறந்த அரசு அலுவலருடைய குடும்பத்தில் உள்ள திருமண வயது எட்டியுள்ள மகள்களின் திருமண செலவுக்காக தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் பத்து லட்சம் ரூபாய் வரை நிதி உதவி வங்கிகளும் வழங்கிடும். விபத்து காரணமாக இறந்த அரசு அலுவலருடைய குடும்பத்தில் பள்ளி கல்வியை நிறைவு செய்து கல்லூரியில் உயர்கல்வி பயின்றிடும் மகளுடைய உயர்கல்விக்கான உதவித்தொகையாக பத்து லட்சம் ரூபாய் வரை வங்கிகள் வழங்கிடும். அரசு அலுவலர்கள் தங்களுடைய பணிக்காலத்தில் எதிர்பாராமல் இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீடு தொகையாக பத்து லட்சம் ரூபாய் வங்கிகள் வழங்கிடும். மேலும் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக்கடன், கல்விக் கடன் ஆகியவற்றை அரசு அலுவலர்கள் பெறும்போது உரிய வட்டி சலுகைகள் வழங்கிடவும் முக்கிய வங்கிகள் முன்வந்துள்ளன. அரசு அலுவலர்களுக்கு இந்த காப்பீடு உள்ளிட்ட சேவைகளை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டு முதல் வழங்கிட முன்வரும் வங்கிகளுடன் அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதுடன் குறித்த காலத்திற்குள் இப்பயன்களை அரசு அலுவலரின் குடும்பங்களுக்கு கிடைத்திடுவதை தமிழ்நாடு அரசின் கருவூலத்துறை ஒருங்கிணைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.